Next
ஏன்னா எலெக்ஷன் வந்துருச்சு. இப்போ நிறைய மீம்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருது. ஏற்கனவே வழக்கமாக நிறைய வரும். ஸோ உங்களை பற்றியும் நிறைய மீம்ஸ்லாம் வருது. நீங்கள் ஏதாவது ரசித்த மீம்ஸை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா? பார்க்குறது உண்டா?
இல்லை பார்ப்பேன். அதிகபட்சமாக என் பங்காளி வடிவேலு அவர்களை பற்றி அவர்களை வச்சு வச்சு வருதில்ல, அதில் சில அந்த மாதிரி கருத்து கேள்வி படங்கள் வந்து ரொம்ப கருத்துள்ளதாகவும் வருதில்ல. அதை நானே என்னுடைய தன் விவர படத்தில் தன் படத்தில் வச்சிருக்கிறதுலாம் உண்டு. அது அதை ரசிப்பேன்.
உங்களுக்கு பிடித்த அரசியல்வாதி?
எனக்கு பிடித்த இப்போவா ஐயா நல்லகண்ணு அவர்கள்.
இப்போ.
நீண்ட காலமாக நிறைய பேர் இருக்காங்க. இப்போதைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவனில் ஐயா நல்லகண்ணு அவர்கள்.
குயிக்கா.
அண்ணே, உங்களுக்கு பிடிச்ச டூரிஸ்ட் ஸ்பாட் தானே?
அண்ணே, நீங்க சின்ன வயசுல ரொம்ப ஜாலியா விளையாடின விளையாட்டு எது?
Okay, tour kabaddi kabaddi tourist spot கேட்குறாங்க.
kabaddi தான். kabaddi ஆ kabaddi ஏன் ஜாலின்னு கேளு. பரோட்டா பந்தயம் வைக்கிறது, கல் வாங்கி தர சொல்லி பந்தயம் கட்டுறது. அப்போ எங்களுக்கு ஊரில் கிராமத்தில் ஒன்றும் இருக்காதுல்ல, காசும் தர மாட்டாங்க. மச்சான் ஏ பரோட்டா வாங்கி தரேன்டா, படத்துக்கு கூட்டி போகிறேன்டா, எங்கள் ஊருக்கு வந்து விளையாண்டு விடுறாம்மா, அங்கே போய் விளையாடுவோம். அப்படி நான் காலேஜ் ஜாகிர் ஹுசேன் கல்லூரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்கடா, அது ஒரு கபடி கல்லூரியில் படிக்கணும், அதுக்காக விளையாடுறது. அது உனக்கு தெரியும், நம்ம கிராமங்களில் பெரிய கால்பந்தாடவோ அதுக்குள்ளே திடல் இருக்காது. கபடினா ஒரு சின்ன திடல் இருந்தாலே போதும். அதனால அந்த விளையாட்டு. அப்புறம் அந்த சிலம்பு, கராத்தே, இதெல்லாம் விரும்பி கற்றுக்கிட்டது.
டூரிஸ்ட் ஸ்பாட் கேட்டாங்க, நீங்க விரும்பி பயணம் செய்த இடம்.
நம்ம என்ன தங்கச்சி, அமெரிக்கா, கனடா, பிரான்ஸு, ஜெர்மனி போகும்போது கூட தம்பியை வாங்கின இதெல்லாம் சுற்றிட்டு நாடு சுற்றி பார்க்க நான் வரலை, வேலையை முடிச்சுட்டு அனுப்பிடுன்றேன். எனக்கு அவ்வளோலாம் ஒன்றும் இல்லை. விரும்பி போனதுன்னா நான் உங்களுக்கு தெரியும், ஊட்டியில் இந்த படம் அதிகமாக அந்த அந்த பகுதியில் எடுத்ததுனால அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
டிஎம்கே கவர்மெண்ட் பண்ண ஸ்கீம்ஸ்லேயே உங்களுக்கு பிடிச்ச ஸ்கீம்ஸ்?
Tough question.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை ஏடா தங்கச்சி, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, எதுவும் ஸ்கீமை.
ஒரு திட்டம் கூட உங்களை இருக்கலையா?
சரி நான் கேட்குறேன், நீ சொல்லு,
நான் முதல்வன் ஸ்கீம் எங்களுக்கு I mean S C S T community கூட அவங்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்காக நிறையா ஸ்கீம் அந்த இது அந்த பிளாட்ஃபார்ம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
அதில் என்னன்னு சொல்லு. அப்படியா?
ஆமாம்.
சரி, உனக்கு பயனுள்ளதாக இருந்தால் நான் பாராட்டுறேன்.
நான் பொதுவெளியில் கருப்பு சட்டையை அதிகமாக விரும்பி அணிகிறதுக்கான காரணம் என்னென்ன?
சட்டையில் என்ன இருக்குது, வண்ணத்தில் என்ன இருக்குது, எண்ணத்தில் தான் நீங்கள் கவனிக்கணும்.
இல்லை, எந்த வீடியோவில் உங்களை பார்த்தாலுமே நீங்கள் கருப்பு சட்டை.
இல்லை இல்லை, அது வந்து சட்டையை கழட்டினாலும் நான் அப்படி தான் இருப்பேன், நீ அதை போய் குழப்பிக்காது. ஒரு காலத்தில் கருப்பு உங்களுக்கு தெரியும், திராவிடர் இயக்கங்கள், திராவிட கல இயக்கத்தில் இருக்கும்போது விரும்பி அணிஞ்சிக்கிட்டு இருந்தோம். பின்னாடி இனச்சாவுக்கு பின்னாடி இனம் தாங்கியிருந்த அந்த துயரத்தை வலியுறுத்த கொஞ்ச நாள் போட்டிருந்தேன். அது பெரிய விமர்சனமாச்சு. எல்லாருமே வந்து கருப்பு சட்டை போடாதுன்னு. மருத்துவர்கள் வந்து நீண்ட நேரம் வெயிலெல்லாம் நின்று பேசுகிற, அது கருப்பு வந்து வெப்பத்தை கடத்தாது, உள்ளே இழுத்து விடும், அது தேவையற்ற உடல் சூடு, கொப்பளம், அம்மையெல்லாம் கொண்டு வந்து விடும், அதனால் அதை மாற்றுன்னு சொன்னாங்க. சில தங்கைகள் தம்பியெல்லாம் மொத்தமாக பத்து இருபது சட்டைகளை வெள்ளை சட்டை மஞ்சள் சட்டை இப்படி வாங்கி அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னடா கொடுமையாக இருக்குதுன்னா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பு சட்டைகளை களைய ஆரம்பித்து அப்படி அது அப்புறம் அதில் ஒன்றும் இல்லை.